One two three. ஐயா ஐயா நில்லுங்க நில்லுங்க.
ஓ ஓ சொல்லு தம்பி சொல்லு.
ஐயா, இந்த வரவு செலவு திட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது பெருசா இந்த மாதிரி வாய்ப்பு இல்லை தம்பி.
ஆனா அந்த பாமர மக்களுக்கு எல்லாம் நல்ல விஷயம் இருக்குன்னு கதைக்கிறாங்களே.
அது இருக்குதுதான், ஆனா அது இருந்தா நாங்க ஆட்சி செய்ய இயலாது.
அப்படியோ?
ஏற்கனவே போன தேர்தல்ல எல்லாம் போச்சுது. இனி வரப்போற தேர்தல்ல ஏதாச்சும் செய்தா தானே கிடைக்கும்.
அங்கோட தொழில் பிரச்சனை அதை சொல்றீங்களா?
ஆ தொழில் பிரச்சனை இருக்குல்ல, அவங்களை நேரடியா மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்தா நாம என்ன பண்ண இயலும்?
நீங்க எடுத்து கொஞ்சம் எடுத்துட்டு புற கொடுப்ப வேண்டாம் அப்படி.
அப்படி வேற கொஞ்சம் இருக்கு அந்த ஐடியா.
ஆ, இது வேண்ட வேண்டிய தேவை இருக்கோ?
ஆமா, ஒரு கார் தேவை எனக்கு.
அட கடவுளுக்கு, இப்போ ஒன்று நிக்குது. இது இது என்ன கார் இல்லையோ?
அது கார் இல்லையப்பு, இதை வச்சுதான் நான் ஏமாத்தி கொண்டு இருக்கிறேன்.
அட பாவத்து ஸ்டேரிங் மட்டும் தான் கிடக்குது.
ஓ, அதுக்குள்ள பலூன் வருது இல்ல, நான் என்ன பண்ண?
ஆட்ட காட்டா, இதுக்கு ஒரு பத்து ரூபா வேலூன் போடலாதோ?
கஷ்டம் தம்பி கஷ்டம். அதுக்கு கூட இவங்க ஒரு வழி பண்றாங்க இல்ல, ஒன்றுமே தாராங்க இல்ல, எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொடுத்தா நாங்க என்னத்த பண்றது?
அட கடவுளே, நான் இனி இனி பலூன் வச்ச காரோடு வேணினா அப்புறம் கொண்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம்.
ஆ
என்ன ஏண்டா மக் மக்கள்கிட்ட வாழ்க்கையில விளையாடி பழகிட்டு தானே என்ன?
சேர்ந்து விளையாடுவோம் இவங்க. ஆனா இவங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் போலதான் இருக்கு.
ஓ, கஷ்டம்தான்.
அஞ்சு வருஷத்துக்கு கஷ்டம்.